அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி ராசிங்காபுரம். ராசிங்காபுரத்திலிருந்து சரியாக ஒரு மூணாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ராமகிருஷ்ணாபுரத்தில் உள்ள ஒரு பத்து ஏக்கர் ஒரு அழகான விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த பத்து ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயும் ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிருக்குங்க. இதை சுற்றிலும் வந்துக்கிட்டு உங்களுக்கு முழுக்க முழுக்க தென்னை விவசாயங்கள், அதுக்கப்புறம் அவரை, துவரை, தட்டாம்பயிறு, கடலை, அதாவது வேர்க்கடலை போன்ற விவசாயங்கள் வந்துக்கிட்டு இந்த ஏரியாவில் ரொம்ப பரவலாகவே நடைபெறுதுங்க. நல்ல ஒரு விவசாயம் தரக்கூடிய, விவசாயம் பண்ணக்கூடிய அருமையான ஏரியாங்க இந்த ஏரியா. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விவசாயங்கள் நடைபெ நடைபெற்று கொண்டே இருக்குது. நல்ல அருமையான ஒரு மண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். சுற்றிலும் வந்துக்கிட்டு விவசாயம் நிறைந்த பூமி தான். இந்த இடத்தோட ஓனர் வந்துக்கிட்டு வெளியூரில் இருக்காருன்றனால விவசாயம் எதுவுமே வந்துக்கிட்டு தற்போது வரைக்கும் பண்ணலை. ஆனால் பக்கத்து இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிர் விவசாயம் பண்ணி இப்போ தான் வந்துட்டு எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஏரியாங்க. ஒரு ஏக்கரோட விலை பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பதினஞ்சு லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தாறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. சமசதுரமாக ரொம்ப அருமையாகவே வந்துக்கிட்டு இந்த இடம் வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்கு. நல்லா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அருகிலே இந்த இடம் வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்கு. இயற்கை எழில் கொஞ்சம் தேனி மாவட்டத்தில் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே லோ பட்ஜெட்டில் இருக்கின்றனால மலை அடிவாரத்திற்கு பக்கத்தில் தான் வந்துக்கிட்டு எல்லா வீடியோவுமே அமையுது. ஆனால் இது அப்படி கிடையாது. மலை அடிவாரத்துக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் மலை எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. நல்ல அருமையான இடம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல முக்கியமாக போரோ கிணறோ எதுவுமே கிடையாது. நீங்கள் வாங்குறவங்க நீங்கள் தான் எல்லாமே ரெடி பண்ணி அமைச்சுக்கிறணும். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண், இந்த இடத்த பற்றின விவரத்தை கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள்.